ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி டு வீரபாண்டி போகிற வழியில் பைபாஸ் ரோட்டு மேலே இருக்கிற ஒரு கமர்ஷியல் லேண்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடமா இருக்குது. மொத்தம் வந்து 34 சென்ட் இருக்குது. இடம் வந்து கிழக்க பார்த்த இடமா இருக்குது. பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, hotel, petrol bunk, residency, furniture, tiles, car, bike showroom, இந்த மாதிரி எல்லா பிஸ்னஸுமே பண்ணுறதுக்கு நல்ல இடமா இருக்குது. ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடி இருக்குது. சைடில் வந்து 30 அடி பாதை, இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா 23 அடி பாதை வசதி இருக்குது. கார் பார்க்கிங் போடவும் நல்ல இட வசதியும் இருக்குது. இந்த இடத்துக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டான இடம் இருக்குது. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற Contact நம்பர் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.